Welcome to V S N Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாரம்பரியமான வெண்ணெய் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ அது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் தண்ணி சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும், இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை. கடாயில் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு மொத்தமாக அஞ்சு கப் தண்ணி வச்சுருக்கோம். அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்து கட்டிப்படாமல் கிளறிக்கலாம். மாவு நல்லா வெந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாக்கை சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ துருவின தேங்காய் ஏலக்காய் சேர்த்து கிளறிக்கலாம். அவ்வளோதான், சுவையான வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. கைப்படாமல் இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டா அடுத்த நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். கிராமங்களில் ஸ்வீட்ஸ் சாப்பிட்ணுன்னு நினச்சா உடனே இதை தான் பண்ணுவாங்க. ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.